வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஸ்டாலினின் குரல் என்ற தலைப்பில் திமுக அமைச்சர்கள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் விளாத்திக்குளத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் MP கனிமொழி, அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டனர். அப்போது MP கனிமொழி மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் போது திமுக தொண்டர் ஒருவர் மதுபோதையில் ரகளையில் ஈடுபட்ட வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை பதிவிட்டு இணையவாசிகள் கேலி செய்து விமர்சித்தும் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக கொள்கைகளை சொல்லி கூட்டத்தை கூட்டாமல் பெண்களை ஆபாச பாடலுக்கு நடனமாட வைத்தும் கோட்டர் கோழி பிரியாணி கொடுத்தும் கூட்டத்தை கூட்டினால் MP கனிமொழி முன்பு திமுக தொண்டரை குடித்துவிட்டு ரகளையில் ஈடுபடும் நிகழ்வுதான் அரங்கேறும் என்றும் திராவிட மாடல் ஆட்சி என முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி திமுக அமைச்சர்கள் கூறி வரும் நிலையில் தற்போது திராவிட மாடல் ஆட்சி என்றால் என்னவென்று எம்பி கனிமொழிக்கு திமுக தொண்டரை பாடம் எடுத்துள்ளதாக கலாய்த்து வருகின்றனர். மேலும் கடந்த காலங்களில் திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது மது ஒழிப்புக்கு எதிராக வாய்கிழிய பேசிய MP கனிமொழி முன்பாகவே தற்போது திமுக தொண்டர் மதுபோதையில் அலப்பறை கொடுத்துள்ளார் என்றால் இதற்கு MP கனிமொழி என்ன பதில் சொல்வார் என்றும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் எல்லாருக்கும் எல்லாம் என சொல்கிறீர்களே, கருணாநிதி வீட்டு சொத்தில் பங்குண்டா என கேட்டு திமுக தொண்டர் ரகளையில் ஈடுபட்டதாகவும் கலாய்த்து வருகின்றனர்.